இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் தாழையூத்துக்கு தாழையூத்துக்கு நேர மேற்க. இந்த இடத்துக்கு வடக்கு வந்து வடக்கு வடமேற்கில் வந்து குவாரி, அதாவது சங்கர் சிமெண்ட் குவாரி இருக்குது. அதுதான் அது சுண்ணாம்புக்கல் குவாரி. குவாட் சைட்டும் சுண்ணாம்புக்கல்லும் சேர்ந்துருக்கும். தண்ணி நிறைய வரக்கூடிய பகுதி அது. இப்போ நம்ம ஆய்வு பணி செஞ்சுருக்கக்கூடிய பகுதி வந்து சார்னகேட்டு கருங்கல் பெல்ட்டு, அதாவது புளு மெட்டல் ராக் வரக்கூடிய பகுதி. இங்கே கிணறு ஏற்கனவே பல போர்வெல் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை. இந்த பக்கத்தில் நீச்சல் குளம் இருக்குது. அதுக்கு தேவையான தண்ணீரை உருவாக்குறதுக்காக இந்த முதல் ஸ்கேன் நடக்கு. அந்த நீச்சல் குளத்தை ஒட்டி நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இங்கே அறுபது எழுபது அடி வரைக்கும் சதைப்பாறை இருந்தால் அது ஓரளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்துடும். ஆனால் நாற்பது அடி முப்பது அடிகளே பெரும்பாலும் கருங்கல் பாறை வந்துடும் இந்த ஏரியா. இது ரெண்டாவது ஸ்கேனு. அந்த முதல் ஸ்கேனுக்கு நேர மேற்க அதுக்கு பேரலல்லாக ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. அதே நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழத்துக்கு நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட்டு கிடைக்கும். முதல் ஸ்கேனில் எட்டு புள்ளி ஐம்பது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம்.
டிஎஸ்எம் சைட்டு போகிறாங்க மாதிரி கொஞ்சம் எனக்கு ஃபோன் பண்ணுமா?
அது வந்து எண்பது மீட்ரு ஆழம்னு அடையாளம் வருது. பட் எண்பது மீட்டருக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை.
டிஎஸ்எம் போயிட்டாங்க.
நாற்பது அடியிலேருந்து எண்பது அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம், ஒரு ஈரம் அல்லது அதிகப்படி சகதி வந்தாலே பெரிய விஷயம்.
போராடிக்கலாம் உங்களுக்கு.
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இருபத்தி ஏழு மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சோம்.
வண்டிக்கு எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு?
அது வந்து முதல் ஸ்கேன் அடையாளத்தோட ரொம்ப சுமார் தான். அதாவது ஈரம் சகதி வர வாய்ப்பு. இது வந்து ஈரப்பதம் தான் இருக்கும்.
அப்படியா?
அதுவும் அறுபது அடிக்குள்ளே, முப்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே.
வண்டி நாளைக்கு கம்பெனி தானே இருக்கு. இந்த வண்டிலாம் மதியம்.
முதல் ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. இது அவங்களுடைய இன்னொரு சைட்டு, குலவணிகர்புரம், பாளையங்கோட்டை குலவணிகர்புரம். இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டக்கூடிய பகுதி. இங்கே வந்து என்னென்னா சுற்றி வர வயல் இருந்த இடம், வடக்கு புறம் குளம் இருக்குது. மழைக்காலத்தில் இந்த இடத்துக்கு தரைக்கு மேலேயே அஞ்சு அடி பத்து அடி வரைக்கும் கூட தண்ணி நிற்கும். கோடை காலத்துலேயும் அந்த பகுதியில் அஞ்சு அடிக்கு கீழே பத்து அடிக்கு கீழே தரமட்டத்துக்கு கீழே நீர்மட்டம் இருக்கும். அதிகப்படி முப்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி வரும். அந்த தண்ணியை வந்து இவங்க அடைச்சிடக்கூடாது. இப்போ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே அது தெரிய வரும். நிறைய தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட் மேலேருந்தே நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வரும். ஆனால் இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி வந்து என்னென்னா முப்பது அடிக்கு கீழே சரியான கருங்கல் பாறை வந்துடும். முப்பது அடிக்கு மேலே நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணியை அடைச்சிடக்கூடாது. ரிசல்ட் என்னென்னு பார்ப்போம். ஒரே ஒரு ஸ்கேன் தான் அந்த பகுதியில் நடந்துகிட்ருக்கு. இடம் ஒரு நூறு அடி நீளம், முப்பத்தி ரெண்டு அடி அகலம் தான். இந்த முப்பத்தி ரெண்டு அடி அகலம் வடகிழக்கு தென்கிழக்கு மூலையை இணைச்சி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பத்து மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு.
இந்த ஸ்கேன் முடிவில் நல்ல ரிப்போர்ட் வந்திருக்கு. அதாவது நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. வடகிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு, தென்கிழக்கு மூலையிலையும் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. வடகிழக்கு மூலையில் உள்ள அடையாளம் தான் நல்ல நிறைய கரும்புழு இருக்குது, நிறைய தண்ணி வரக்கூடிய அம்சமாக இருக்குது. இந்த வடகிழக்கு மூலையில் உள்ள இடம் தான் பெஸ்ட் இடம். அதில் தான் போர்வெல் போட சொல்லியிருக்கேன். முப்பது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். ஆனால் அந்த தண்ணியை எக்காரணத்தை கொண்டும் அடைச்சிடக்கூடாது. கேசிங் பைப் போட்டு இப்போ ஃபில்ட்ரு மீ மீடியா போட்டு அந்த தண்ணியை பயன்படுத்திக்கணும். கீழே ஸ்டோரேஜுக்கு மட்டும் ஆழமாக போர்வெல் போடணும். அது தென்கிழக்கு மூலை, அதில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த தாழையூத்தில் பார்த்ததில் முதல் ஸ்கேன் தான் பெஸ்ட்டு இடம். அது வந்து ஈரம், ஈரப்பதம், சகதி அதிகப்படி அந்த முதல் ஸ்கேனில் எண்பது அடிக்குள்ளே, நான் இப்போ முப்பது அடியிலேருந்து அதிகப்படி எண்பது அடிக்குள்ளே. குலவணிகபுரம் ஒரே ஒரு ஸ்கேன் தான் பார்த்தது. அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். தென்கிழக்கு மூலையில் ஒன்று, வடகிழக்கு மூலையில் ஒன்று. வடகிழக்கு மூலையில் உள்ளதான் ரொம்ப பெஸ்ட்டு. முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். அந்த தண்ணியை எக்காரணத்தை கொண்டும் அடைச்சிடக்கூடாது. இது தாழை இதில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அதில் ஒரு இடம் அடையாளம் நல்லா புழு தெரியுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமார் தான். இதுதான் குலவணிகபுரத்தில் பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. தண்ணி மேலேருந்தே கே இருக்குது. இது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே தண்ணி நிறைய இருக்குது. அந்த ஃபில்ட்ரு மீடியா போட்டு அந்த தண்ணியை க போர்வெல்குள்ளே கசிய விடணும். முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே போடுறது உள்ளாவே கருங்கல் பாறையில் தான். அது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக அவங்க எவ்வளோ ஆழனாலும் போட்டுக்கலாம்.